Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை பெறுவதற்காக செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்களில் ஒருவரான வித்யாகுமார் என்பவர் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கப்பட்டதை எதிர்த்தும் உடனடியாக பிணையை ரத்து செய்ய கோரியும் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் ஓகா தலைமையிலான அமர்வின் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது என்ன இது, செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, அவர் நேரடியாக அமைச்சராக்கப்பட்டிருக்கிறார், இது நிறுத்தப்பட வேண்டும், அவர் அமைச்சராக்கப்பட்டதால் வழக்கின் சாட்சிகள் கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் என்று பொதுமக்களின் அச்சம் நியாயமாக்கப்படும் என்று தமிழக அரசின் சார்பில் நேர் நின்ற வழக்கறிஞர் சித்தார்த்தாவை பார்த்து கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், என்ன நடக்கிறது தமிழகத்தில்? நாங்கள் பிணை அளித்த மறுநாளே நீங்கள் சென்று அமைச்சராக்கிவிட்டீர்கள். அமைச்சரவையில் மூத்த அமைச்சராக இருப்பதால் சாட்சிகள் மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாவார்கள் என்று யாராக இருந்தாலும் எண்ணுவார்கள் என்று உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு பிணை அளித்ததை திரும்ப பெறுமாறு கோரிய வழக்கில் கேட்டிருப்பது தமிழக முதலமைச்சரின் காதுகளுக்கு எட்டியிருக்கும் என நம்புகிறேன். உச்சநீதிமன்றத்தின் இந்த கேள்விகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பான முதலமைச்சருக்கு அழகு. அதன் அடிப்படையில் உடனடியாக செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கி தன் பொறுப்பான முதலமைச்சர் என்பதோடு உச்சநீதிமன்றத்தை மதிப்பவர் என்று நிரூபிப்பாரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தமிழ்நாட்டில் மிக அதிக அதிகாரம் பெற்ற அமைச்சராக செந்தில் பாலாஜி திகழும் நிலையில் அவருக்கு எதிராக வழக்கு விசாரணை தமிழ்நாட்டில் நியாயமாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. செந்தில் பாலாஜிக்கு எதிரான சாட்சிகள் மிரட்டப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சராக நீடிப்பது சரியானதாக இருக்காது. எனவே அவரை அமைச்சர் பதவியிலிருந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக நீக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி மீதான மோசடி வழக்கின் விசாரணையை வேறு மாநில நீதிமன்றத்திற்கு மாற்றும்படி உச்சநீதிமன்றத்திற்கு தமிழக அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.